நம்மளுடைய ஒரு புது அப்டேட் போர்டு வரப்போகுது. இது வந்து பார்த்திங்கன்னா audio டெஸ்ட் பதிவு. பார்த்தாலே பச்சை முகம், பார்த்தாலே பச்சை முகம், பால் வடியும் முகம், பார்த்தாலே பச்சை முகம், பால் வடியும் முகம், பச்சை முகத்தழகா ஏராசா, பச்சை முகத்தழகா ஏராசா, எங்க விட்டு பரலோகம், எங்க விட்டு பரலோகம் போனீங்களே ஏராசா.
பார்த்தால பச்சை முகம், பச்சை முகம், பாலு வடியும் முகம், பார்த்தால பச்சை முகம்.
மக்க கலங்குதப்பா மடி பிடிச்சி இழுக்குதப்பா, மக்க கலங்குதப்பா மடி பிடிச்சி இழுக்குதப்பா, நாடு தவிக்குதப்பா நாட்டு மக்க கலங்குதப்பா, என்ன பத்த மகராசா, நீ என்ன பத்த மகராசா, இந்த ஊரே கட்டுது ரோசா, நீ என்ன பத்த மகராசா, இந்த ஊரே கட்டுது ரோசா. ரோசாப்பு மாலை போட்டு, ரோசாப்பு மாலை போட்டு ராசா நீ அமர்ந்திருக்க, ரோசாப்பு மாலை போட்டு ராசா நீ அமர்ந்திருக்க,
மணக்குதப்பா, அத்தருமே மணக்குதப்பா, பன்னீர் வாடையப்பா, அங்க மணக்கு.
அங்க மனக்கு ராசா, ஏன் அங்க மனக்கு ராசா, இந்த ஊரே கட்டுது ரோசா, ஏன் அங்க மனக்கு போட்டிருக்கேன். இது வந்து டிசைன் ஒன்று பண்ணுறதுக்கோசரம் ஒரு டாட் பிசிபியில் வந்து இதை வந்து மேக் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா டிசைன் பண்ணுவேன். இதுக்கான காம்பனண்ட்ஸ் நம்மளுக்கு என்னென்னலாம் பிளேஸ்மெண்ட்டு தேவையோ அதெல்லாம் செலெக்ஷன் பண்ணிடுவோம். பொதுவாகவே ஒரு சர்க்யூட் வந்து ஆட் பண்ணுவோம். அதை ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதில் audio கேட்டு பார்த்து அதில் நம்மளுக்கு என்னென்ன ஸ்பெசிஃபிகேஷன் தேவையோ அதெல்லாம் ஆல்ட்ரேஷன் பண்ணி நம்மளுக்கு தேவையான பிளேஸ்மெண்ட்டை செட் பண்ணி டேரெக்டாக வந்து போர்டை வந்து டிசைனுக்கு அமைச்சிட வேண்டியது தான். பட் இதனுடைய ஃபுல் audio டெஸ்ட் பதிவு இந்த காம்பனண்ட்ஸ்லாம் ஃபுல்லாக போட்டு நம்மளுடைய எஸ்டெக் சேனலில் வீடியோ போடுறேன். இன்றைக்கி போட முடியாது, கண்டிப்பாக கூடிய விரைவில் போடுவேன். இந்த வீடியோஸ்லேயே பாருங்கள், டிஸ்பிளேயில் நம்மளுடைய சேனலை வந்து, அதாவது audio டெஸ்ட் பதிவு சேனல் செப்பரேட்டாக ஒன்று வச்சுருக்கோம். அந்த சேனலை பார்த்துக்கோங்க. தேவைப்படுற நபர்கள் அந்த சேனலை போய் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோஸ் கீழேயும் அந்த சேனலோட லிங்க்கு தரேன், நீங்கள் அதை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய அப்டேட் வந்து ஒவ்வொன்றும் உங்களுக்கு புதுவிதமாக வந்துகிட்டே இருக்கும்.
இதில் வந்து மோஸ்ட்லி வந்து பார்த்திங்கன்னா ஒரு டூ செகண்ட் த்ரீ செகண்ட் தான் audio ப்ளே பண்ண முடியும். முழுவதுமாக நீங்கள் கேட்டு பார்க்கணும் ஒரு ஹெட்ஃபோன் அணிந்து அப்படின்னும் போது வந்து கண்டிப்பாக நீங்கள் அந்த சேனலில் தான் ஒரு முழுவிதமான audio வந்து என்னால் ப்ளே பண்ணி போட முடியும். கூடிய விரைவில் இந்த மெட்டீரியல்ஸ்லாம் வந்து ஆட் பண்ணிவிட்டு ரிசல்ட்டை செக் பண்ணியாச்சு. கண்டிப்பாக வந்து அடுத்த பதிவில் எஸ்டெக் சேனலில் வந்துடும். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், கொஞ்சம் வேலைகள்லாம் அதிகமாக இருக்குது. அதனால தான் வந்து ஒரு புதிய அப்டேட் வேலைகள் இருந்தாலும் இன்றைக்கி சண்டே வந்து இது ரொம்ப நாளாக வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு ப்ரோலாஜிக்கு ஒன்று வெளியே விடணும் அப்படி சொல்லிட்டு ரொம்ப நாளாகவே இந்த ரெண்டு செக்ஷன் மட்டும் பெண்டிங் விட்டு வச்சுருந்தேன். அதாவது இன்றைக்கி அதை வேலையை முடிச்சிட்டேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் எஸ்டெக் சேனலையும் ஃபாலோ பண்ணுங்கள். அதுவும் நம்மளுடைய சேனலில் தான். ஃபோன் நம்பர் வந்து பார்த்திங்கன்னா புதுசாக நம்மளுடைய வாட்ஸ்அப் நம்பரை அப்டேட் பண்ணியிருக்கேன். ஏன்னா ஃபோன் தொந்தரவு ரொம்ப அதிகமாக இருக்குது. அதனால் வாட்ஸ்அப்பில் நான் எப்போ ஃப்ரீயாக இருக்கணும் அப்போ வந்து உங்களுக்கு அப்டேட் தரேன். சப்போஸ் கால் பண்ணி தொந்தரவு பண்ணக்கூடாதுன்னா அந்த வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். நீங்கள் ரொம்ப எமர்ஜென்சியாக இருக்கும்போது கண்டிப்பாக வாட்ஸ்அப் கால் பண்ணுங்கள், அட்டன் பண்ணுவேன். அப்படி இல்லைன்னா நானே காலை பார்த்துட்டு உங்களுக்கு திரும்ப ரிப்ளை கூப்பிடுவேன். Thank you friends, மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம்.